மக்கள் நீதி மையமா இல்ல கமல் நிதி மையமா? நமக்கெல்லாம் ஒரே குழப்பம். ஏன்னா kamalhasan அவர்கள் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்த பொழுது திமுக எதிராக ஸ்ட்ராங்கா குரல் கொடுத்து இந்த குடும்ப ஆட்சியெல்லாம் ஒழிக்கணுங்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய கட்சியை நம்ம ஆதரிக்க கூடாது அப்படி இப்படின்னு வீரவசனம்லாம் பேசிட்டு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு நம்ம கூட பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். போக போக இவரும் திமுகவினுடைய கொள்கை ரீதியாகவே ஒத்து ஒத்து போய் அவர்களுக்கு ஒத்து ஓதக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார். சரி ஓகே, ஏன்னா அவரும் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு எம்எல்ஏ எம்பி ஆவாருன்னு பார்த்தா அது நடக்கவே மாட்டேங்குது. ஆக அவர் முடிவு பண்ணிட்டார், ராஜ்யசபா சீட்டு தான் நமக்கு கரெக்டு, அதுக்கு சரியான இடம் திமுக தான் முடிவு பண்ணி அவர்களுக்கு இவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். இதுல என்னன்னா மக்கள் நீதி மையமே வந்து இருக்கா இல்ல கட்சி நபர்கள் இருக்கிறார்களா தொண்டர்கள் இருக்கிறார்களான்றது நமக்கு சந்தேகம். கட்சியில இருந்ததே நாலு பேர் தானா? அதாவது ஒருத்தர் வந்து அது ரொம்ப காமெடியா ஒரு வீடியோல போட்டிருக்காரு, கட்சியில இருந்தது நாலு பேர், ரெண்டு பேர் திமுக போயிட்டாங்க, இவரும் சரி நாமளும் அங்கேயே போயிடலான்னு அவரும் போயிட்டாரு. இது எப்படி இருக்குன்னா ஒரு ஆபீஸ்ல மேனேஜர் சரியில்லைன்னு ரெண்டு பேர் பேப்பர் போட்டு வேற ஒரு ஆபீஸுக்கு போறாங்க, அதே ஆபீஸுக்கு அந்த மேனேஜரும் போயிட்டாருன்ற கதையா இருக்குன்னு காமெடி பேசியிருப்பாரு. ஆக மொத்தத்துல அவருடைய நலனுக்காக இந்த ராஜ்யசபா சீட்டுக்காக போயிருக்கிறாரு. இது மக்கள் நலனுக்காக kamalhasan அவர்கள் போகல. மக்கள் நீதி மையமா இல்ல கமல் நிதி மையமா? நமக்கெல்லாம் ஒரே குழப்பம். ஏன்னா kamalhasan அவர்கள் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்த பொழுது திமுக எதிராக ஸ்ட்ராங்கா குரல் கொடுத்து இந்த குடும்ப ஆட்சியெல்லாம் ஒழிக்கணுங்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய கட்சியை நம்ம ஆதரிக்க கூடாது அப்படி இப்படின்னு வீரவசனம்லாம் பேசிட்டு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு நம்ம கூட பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். போக போக இவரும் திமுகவினுடைய கொள்கை ரீதியாகவே ஒத்து ஒத்து போய் அவர்களுக்கு ஒத்து ஓதக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார். சரி ஓகே, ஏன்னா அவரும் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு எம்எல்ஏ எம்பி ஆவாருன்னு பார்த்தா அது நடக்கவே மாட்டேங்குது. ஆக அவர் முடிவு பண்ணிட்டார், ராஜ்யசபா சீட்டு தான் நமக்கு கரெக்டு, அதுக்கு சரியான இடம் திமுக தான் முடிவு பண்ணி அவர்களுக்கு இவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். இதுல என்னன்னா மக்கள் நீதி மையமே வந்து இருக்கா இல்ல கட்சி நபர்கள் இருக்கிறார்களா தொண்டர்கள் இருக்கிறார்களான்றது நமக்கு சந்தேகம். கட்சியில இருந்ததே நாலு பேர் தானா? அதாவது ஒருத்தர் வந்து அது ரொம்ப காமெடியா ஒரு வீடியோல போட்டிருக்காரு, கட்சியில இருந்தது நாலு பேர், ரெண்டு பேர் திமுக போயிட்டாங்க, இவரும் சரி நாமளும் அங்கேயே போயிடலான்னு அவரும் போயிட்டாரு. இது எப்படி இருக்குன்னா ஒரு ஆபீஸ்ல மேனேஜர் சரியில்லைன்னு ரெண்டு பேர் பேப்பர் போட்டு வேற ஒரு ஆபீஸுக்கு போறாங்க, அதே ஆபீஸுக்கு அந்த மேனேஜரும் போயிட்டாருன்ற கதையா இருக்குன்னு காமெடி பேசியிருப்பாரு. ஆக மொத்தத்துல அவருடைய நலனுக்காக இந்த ராஜ்யசபா சீட்டுக்காக போயிருக்கிறாரு. இது மக்கள் நலனுக்காக kamalhasan அவர்கள் போகல. மக்கள் நீதி மையமா இல்ல கமல் நிதி மையமா? நமக்கெல்லாம் ஒரே குழப்பம். ஏன்னா kamalhasan அவர்கள் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்த பொழுது திமுக எதிராக ஸ்ட்ராங்கா குரல் கொடுத்து இந்த குடும்ப ஆட்சியெல்லாம் ஒழிக்கணுங்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய கட்சியை நம்ம ஆதரிக்க கூடாது அப்படி இப்படின்னு வீரவசனம்லாம் பேசிட்டு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு நம்ம கூட பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். போக போக இவரும் திமுகவினுடைய கொள்கை ரீதியாகவே ஒத்து ஒத்து போய் அவர்களுக்கு ஒத்து ஓதக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார். சரி ஓகே, ஏன்னா அவரும் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு எம்எல்ஏ எம்பி ஆவாருன்னு பார்த்தா அது நடக்கவே மாட்டேங்குது. ஆக அவர் முடிவு பண்ணிட்டார், ராஜ்யசபா சீட்டு தான் நமக்கு கரெக்டு, அதுக்கு சரியான இடம் திமுக தான் முடிவு பண்ணி அவர்களுக்கு இவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். இதுல என்னன்னா மக்கள் நீதி மையமே வந்து இருக்கா இல்ல கட்சி நபர்கள் இருக்கிறார்களா தொண்டர்கள் இருக்கிறார்களான்றது நமக்கு சந்தேகம். கட்சியில இருந்ததே நாலு பேர் தானா? அதாவது ஒருத்தர் வந்து அது ரொம்ப காமெடியா ஒரு வீடியோல போட்டிருக்காரு, கட்சியில இருந்தது நாலு பேர், ரெண்டு பேர் திமுக போயிட்டாங்க, இவரும் சரி நாமளும் அங்கேயே போயிடலான்னு அவரும் போயிட்டாரு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஆபீஸ்ல மேனேஜர் சரியில்லைன்னு ரெண்டு பேரும் பேப்பர் போட்டு வேற ஒரு ஆபீஸுக்கு போறாங்க, அதே ஆபீஸுக்கு அந்த மேனேஜரும் போயிட்டாருன்ற கதையா இருக்குன்னு காமெடி பேசியிருப்பாரு. ஆக மொத்தத்துல அவருடைய நலனுக்காக இந்த ராஜ்யசபா சீட்டுக்காக போயிருக்கிறாரு. இது மக்கள் நலனுக்காக kamalhasan அவர்கள் போகல.